அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் சேவை, சமூக நலம், தொலைநோக்கு பார்வை என பலவற்றை காரணம் காட்டி அரசியலில் ஈடுபட்டனர் நம் தலைவர்கள். இன்றைய நடைமுறையில் காலத்தின் கட்டாயமாகவே அரசியலில் நுழைந்து வெற்றி வாகை சூட போராடி வருகின்றனர் நம் இளம் தலைமுறை தலைவர்கள். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் களம் காண உள்ள இளம் தலைவர்களை பற்றி பார்ப்போம். உதயநிதி ஸ்டாலின். முதல்வர் ஸ்டாலினுக்கு பின் பழம்பெரும் திராவிட கட்சியான திமுக மொத்தமும் உதயநிதி ஸ்டாலினையே நம்பியுள்ளது. நாற்பத்தி ஆறு வயதுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தற்போது விளையாட்டு அமைச்சராக இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெறுவதை அடுத்து முதல்வர் ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அண்ணாமலை. இப்போதிருக்கும் முன்னணி அரசியல்வாதிகளில் முப்பத்தொன்பது என வயது மிக குறைந்த வயதுடையவர் பாஜக தலைவர் அண்ணாமலை. இவர் அண்ணாமலை படத்தில் ரஜினி ஒரே பாடலில் முன்னேறியது போல தமிழக அரசியலில் கடகடவென முன்னேறி வருகிறார். முட்டாள் அரசியல்வாதிகளை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று அதிரடி பேச்சுக்களால் மக்களின் கவனத்தை ஈர்க்கும் அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் தோல்வியுற்றதை அடுத்து வெறிகொண்ட வேங்கையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டசபை தேர்தலை எதிர்நோக்க உள்ளார். விஜய். சாணக்கியன் போல் பல வருடம் திட்டம் போட்டு ஒரு வழியாக நாற்பத்தொன்பது வயதில் கட்சியை ஆரம்பித்து விட்டார் இளைய தளபதி விஜய். தமிழக வெற்றி கழகமாக உருவெடுத்திருக்கும் விஜயின் மக்கள் இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தீவிரமாக களமிறங்க உள்ளது. விஜய் ஒரு தடவை முடிவெடுத்துட்டார், இனி அவர் பேச்ச அவரே கேட்க மாட்டார். விஜய் அரசியலுக்கு வருவதை உதயநிதி வாழ்த்தி இருந்தாலும் விஜய்க்கு பலமான நெருக்கடியை உதயநிதி கொடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. சீமான். சிங்கம் சிங்களாத்தான் வரும் என்பது போல் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான ஐம்பத்தேழு வயது நிறைந்த சீமான் அவர்கள் எந்த ஒரு கூட்டணியுடன் சேராது தனக்கென ஒரு தனி வழியை அமைத்து சிஎம் ஆகியே தீர வேண்டும் என்று கடுமையாக போராடி வருகிறார். இதற்காக தற்போது அவர் கையில் எடுத்திருக்கும் ஆயுதமே விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் உருவாகியுள்ள எல்ஐசி திரைப்படம். விவசாயத்தையே பேசி மக்களின் மனதை ஜெயிக்கப் போகிறாராம். அன்புமணி ராமதாஸ். தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் இரு கட்சிகளை மாறி மாறி ஆட்சி செய்து வருவது நாம் நாம் கட்சி தொடங்கி முப்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆன பின்னும் ஆட்சி கட்டிலில் அமர முடியாது ஏன் என்று தீவிர ஆலோசனை செய்து வருகிறார் அன்புமணி ராமதாஸ். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.